இன்றைக்கி நம்ம தினம் தினம் பார்க்குற அஞ்சரை பெட்டி தாங்க நம்ம கிச்சனில். அந்த அஞ்சரை பெட்டியை எப்படி இருக்கிற பொருட்கள்லாம் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்ட போகிறேன். பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு ஒரு பேக்கெட்டில் சேல் பண்ணுறாங்க இந்த ஊரில். அதை தான் நான் வந்து பிரித்து எடுக்க போகிறேன் பிளாஸ்டிக் முறை வச்சு. இந்த கவரில் சில பொருட்கள் தருவாங்க, சில பொருட்கள் நம்ம செப்பரேட்டாக வாங்கி சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த கவரில் மொத்தமாக வாங்கினது அஞ்சு ரியாலு. செப்பரேட்டாக ஒவ்வொரு பொருளாக வாங்கினா எட்டு ரியால் வரும். இப்போது அஞ்சரை பெட்டியில் காலியான பொருட்களை ஃபில் பண்ணலாம் வாங்க. முறத்துலேருந்து பட்டையை மட்டும் தனியாக பொறுக்கிட்டு அஞ்சரை பெட்டியில் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த பட்டை நார்மல் பட்டைங்க, அதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து அந்த முறத்தில் இருக்கிற ஷாய் ஜீரவை தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். அம்மா அழகு போல் தனியாக முறத்துலேருந்து பிரித்து எடுப்பாங்க, அந்த அளவுக்குலாம் தெரியாதுங்க. தெரிஞ்ச அளவுக்கு முறத்தில் ரெண்டு தட்டு தட்டி ஷாய் ஜீராவை தனியாக பிரித்து எடுத்துட்டேன். இது மாதிரி ஷாய் ஜீராவை எடுத்து வச்சுட்டு அடுத்து கொஞ்சமாக அன்னாசி பூ எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த அன்னாசி பூ மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் தருவாங்க, ரெண்டு மூணு தான் தருவாங்க. அடுத்து இதில் இருக்க கிராம்பை தனியாக பொறுக்கிக்கிறேங்க. கிராம்பு நிறையாவே தருவாங்க. கிராம்பை எடுத்து இது மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டுக்கிறேங்க. நான் பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி பட்டை கிராம்போட நல்லா சேர்ந்து வாசனையாக இருக்கிற மாதிரி ஏலக்காய் போட்டிருக்காங்க. இது போதுமானது நமக்கு. அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். வீட்டில் டீ பண்ணுறதுக்கு ஸ்வீட் பண்ணுறதுக்குன்னா தனியாக ஏலக்காய் செப்பரேட்டாக வச்சுருக்கேன். ஏலக்காயும் எடுத்து கிராம்போடு சேர்த்துட்றேன். வீட்டில் பேலன்ஸ் இருந்த பட்டையில் ஸ்ரீலங்கன் பட்டைங்க, இது நார்மல் பட்டையோடு சேர்ந்து நான் பிரியாணி பண்ணுவேன். இந்த ரெண்டு பட்டையும் சேர்த்து நம்ம சமைக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க எந்த டிஷ் பண்ணாலும். அடுத்து அன்னாசி பூ வீட்டில் கொஞ்சம் இருந்தது, ஸ்டார் அனீஸ், அதையும் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டுடுறேன். பட்டை கிராம்போடு வந்த பிரிஞ்சி லீவ்ஸையும் எடுத்து வச்சுக்கிறேன் கொஞ்சமாக. கறி குழம்பு பிரியாணி எதில் சேர்த்தாலுமே கல்பாசி ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இதையும் கொஞ்சமாக எடுத்து அஞ்சரை பெட்டியில் போட்டுக்கிறேன். அடுத்து சோம்பு எடுத்து முழு சோம்பாக கொஞ்சமாக ஒரு அஞ்சரை பெட்டியில் வச்சுருக்கேங்க. அடுத்து ஜாதிக்காயையும் உடச்சி வச்சுருக்கேன் ரெண்டு மூணுமா. வீட்டில் நான்வெஜ் வாங்கிட்டாலே ஆளுக்காள் ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க, இது வேணும் அது வேணும்னு. நம்ம இது மாதிரி ரெடியாக எல்லா பொருட்களும் வச்சுருந்தோம்னா எடுத்து போட்டு டக்குன்னு சமைச்சிடலாங்க. இல்லாட்டி ஒன்று ஒன்றா அந்த சமயத்தில் பிரித்தா ஏற்கனவே நான்வெஜ் ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும் சமைக்கிறதுல, கரெக்டாக வரணும் நம்ம சமைக்கிறதுன்னு. அதுக்கு மேலே உட்காந்து இதை பிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா இன்னமும் ரொம்ப டென்ஷன் ஆகிடும். நம்ம ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக சமைக்கணும்னா இது மாதிரி பொருட்கள்லாம் பிரித்து வச்சிட்டோம்னா அஞ்சரை பெட்டியை மட்டும் அப்படியே எடுத்து டக்குன்னு பொருட்களை தேவையானதை அள்ளி போட்டு ஈஸியாக சமைச்சிடலாம். அடுத்து நார்மலாக ட்ரையாக இருக்கிற மல்லிகை ஜாமான் அஞ்சரை பெட்டியை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த அஞ்சரை பெட்டி வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. இதில் முதல்ல கடலைப்பருப்பை எடுத்து வச்சுக்கிறேங்க, மங்களகரமாக மஞ்சளாக. அடுத்து தேவையான மிளகு எடுத்து வச்சுக்கிறேன்.
அடுத்த பாக்ஸில் ஜீரகம் போட்டு வச்சுக்கிறேங்க. நார்மலாக ரசம் வைக்கிற ஜீரகம். இப்போ சோம்பு எடுத்து வைக்கிறேன். அதை திரித்து வைக்கணுங்க. அதை எப்படின்னு அப்புறமா காமிக்கிறேன். கடுகு பாக்ஸ் லைட்டாக வீரல் விட்டுருச்சுங்க. வெந்தய பாக்ஸில் கடுகும் கடுகு பாக்ஸில் வெந்தயத்தையும் மாற்றி வைக்க போகிறேன். வெந்தயம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன், ஆனால் கடுகு டெய்லி யூஸ் பண்ணுவேன். அதனால் சேஃப்டிக்காக இப்படி கொட்டி வச்சுக்கிறேன். அடிக்கடி யூஸ் பண்ணுறது கடுகு தான், மாற்றி வச்சுக்கிட்டேன். அடுத்து கொஞ்சமாக மல்லி விதைகள் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ சோம்பை எப்படி நான் திரித்து வைக்கிறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். சோம்பை ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு நாலு மூணுமா இது மாதிரி உடச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு செகண்ட் மட்டும் போட்டாலே போதுமானது. நாலு மூணுமா இது மாதிரி உடஞ்சிக்குங்க. சமைக்கும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மேலே இருக்கிற சோம்பு டக்குன்னு அப்படியே எடுத்து ஏதாவது தாளிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொடியாக இருக்கிறது பொரியலுக்கு அள்ளி போட்டுக்கலாங்க. அடியில் தங்கிடும் பொடியாக இருக்கிறது. சோம்பை ஸ்பூன் வச்சு அப்பப்போ அள்ளி நம்ம தேவைக்கேற்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி அஞ்சரை பெட்டியில் உடச்சி வச்சுக்கிட்டோம்னா கடுகு கூட கொஞ்சமாக ஜீரகமும் கொஞ்சமாக கருப்பு உளுந்தும் சேர்த்து வச்சுக்கிறேங்க. தாளிக்கும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நம்ம இப்போயே கலந்து வச்சுக்கிட்டோம்னா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நமக்கு ஒன்று ஒன்றா பிரித்து தனித்தனியாக எடுத்து அப்பப்போ சமைக்கிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ஈரக்கை படாமல் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஸ்பூனும் போட்டு வச்சுக்கிறேன் அஞ்சு பெட்டியில். ஃப்ரீ டைமில் காஞ்ச மிளகாவோட காம்பெல்லாம் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு மிளகாயும் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. நான் மிளகாவும் அவசரத்துக்கு கொஞ்சமாக அஞ்சரை பெட்டியில் கட் பண்ணி எடுத்து வச்சுப்பாங்க. இல்லாட்டி முழுசாக கூட வச்சுக்கலாம். இது மாதிரி நான் பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுப்பேங்க. டக்குன்னு சமைச்சிட்டு இருபது நிமிஷத்தில் கிச்சன்லேருந்து நான் வெளியே வந்துடுவேன். ரொம்ப நேரம் டைம் எடுக்காதுங்க. இது மாதிரி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா. ஊர்லேருந்து வரும்போது புளியோதரை சேமியா வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த புளியோதரை பொடி மட்டும் கொஞ்சம் மீந்து போச்சுன்னு இந்த அஞ்சரை பொட்டி மேலே அந்த பேக்கெட்டோட வச்சுங்க. அந்த பேக்கெட்டில் இருந்த பொடி பட்டு பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சிடுச்சுங்க. அஞ்சரை பெட்டியை தேய்ச்சாலும் போக மாட்டேங்குதுங்க. அது அப்படியே தான் இருக்குது. பிரியாணி பண்ணணும் இல்லை நான்வெஜ் பண்ணணும்னா இந்த ஒரு அஞ்சரை பெட்டி, இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற அஞ்சரை பெட்டி எடுத்தாலே போதுமானதுங்க. அதில் ஜாதிக்காய் உடச்சி வச்சுருக்கேன், அன்னாசி பூ வச்சுருக்கேன், பிரியாணி இலை வச்சுருக்கேன், கல்பாசி, பட்டையில் ரெண்டு வகையான பட்டை, கிராம்பு ஏலக்காவும் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன், சோம்பு முழுசாக வச்சுருக்கேன், ஷாய் ஜீரா வச்சுருக்கேன். தேவைன்றதை அப்பப்போ ஸ்பூனால் எடுத்து போட்டுக்கலாங்க. ஈர கைப்படாமல் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். இது மாதிரி பொருட்களை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு சமையலும். அடுத்து டெய்லி யூஸ் பண்ணுற அஞ்சரை பெட்டிங்க. ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், சோம்பு நாலு மூணுமா உடச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், மிளகு எடுத்து வச்சுருக்கேன், கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், மல்லி விதைகளும் காஞ்ச மிளகாவும் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன், கடுகு எடுத்து வச்சுருக்கேன். கடுகோட எல்லாத்தையுமே பொருட்களை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது தாங்க அடுத்த அஞ்சரை பெட்டி. இது என்னோட ரெண்டாவது அஞ்சரை பெட்டிங்க.
ஈரக்கை பட்டுருச்சுன்னா பிரச்சனையே இல்லைங்க. கொஞ்ச நேரம் அந்த பொருளை எடுத்து முறத்தில் போட்டு வெயிலில் வச்சோம்னா காஞ்சு போயிருங்க. திருப்பி அஞ்சரை பெட்டியிலே போட்டுடலாம். கொஞ்சமான பொருட்களை இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நார்மலாக வச்சுருக்கிற மல்லிகை ஜாமாங்க என்னென்ன வச்சுருக்கேன்னா, ப்ரௌன் சுகர் வச்சுருக்கேன், டீ பொடி வச்சுருக்கேன், அடுத்து சுக்கு மல்லி காப்பி வச்சுருக்கேங்க. நான் ஆச்சி மசாலாவில் வர்றது தாங்க. இது எப்போ எக்ஸ்பிரி என்னென்னு எனக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுப்பேன். நான் மறந்துடுவேன் டேட்டெல்லாம். அதனால் கட் பண்ணி என்ன பிராண்டு என்ன இன்க்ரீடியன்ஸு அதெல்லாம் ரெடியாக வச்சுப்பேன் நான் கட் பண்ணி அதே பாக்ஸோட. கத்தாருக்கு இந்த மாதிரி பொருட்கள்லாம் வரும்போது நம்ம ஊர்லேருந்து ஆச்சி மசாலாலாம் பேக்கெட்டில் வராதுங்க, டப்பாவில் தாங்க வரும், பாக்ஸ் அட்டைப்பெட்டியில் தான் வரும். சுக்குமல்லி காப்பியோட போட்டு வச்சுருக்கேன் நான். தனியாக ப்ரூ காஃபியும் வச்சுருக்கேங்க நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. மல்லிகை பொருட்கள் எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சாச்சு ஆல்ரெடி. இப்போ மசாலா பொருட்களுங்க. மசாலா பொருட்கள் டெய்லி யூஸஸை நான் ஸ்பூன் போட்டு தான் யூஸ் பண்ணுறேன். அதனால தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ பாக்ஸில் தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருக்கேன். மந்த் எண்டுன்றதால பாதி பொருட்கள் கம்மியாக இருக்குங்க. நான் அஞ்சாந்தேதிக்கு மேலே தான் பொருட்கள் வாங்குவேன். அப்புறமா தான் நான் ஃபில் பண்ணுவேன். முதல்ல தீர்த்துட்டு ஓரளவுக்கு அப்புறமா தாங்க ஃபில் பண்ணுவேன். பொருட்களை நமக்கு கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சமைக்கிறது ரொம்பவே ஈஸிங்க. இது மாதிரி டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரத்தெல்லாம் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எங்கள் வீட்டில் ஜன்னல் வழியாக கொஞ்சமாக வெயில் வருங்க கிச்சனில். அந்த இடத்துல நான் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுருவேன். பால் பாத்திரத்தில் ஸ்மெல் வராதுங்க இது மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சோம்னா. ஹாட் பாக்ஸு நம்ம டெய்லி சமைச்சு வைக்கிறோம், அதையும் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி குக்கர் எல்லாத்தையுமே காய வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. சாதம் வடிக்கிற பாத்திரம் ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுறோம்னா கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சாதமும் கெட்டு போகாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ சுத்தமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு ஹெல்ப்புக்குன்னு யாரும் கிடையாதுங்க. நான் தனியாக தான் செஞ்சுக்கிறேன் என்னோடய ஒர்க் எல்லாத்தையுமே. வேலைக்கு ஆள்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுப்பேன். இட்லி அரிசி சாப்பாட்டு அரிசிலாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னா அஞ்சு கிலோ பாக்கெட்டில் வருங்க. அஞ்சு கிலோ பாக்ஸ் வாங்கிட்டு அதில் பிரித்து போட்டு வச்சுருக்கேங்க. சாப்பாட்டு அரிசி பிரியாணி அரிசியை மட்டும் தனியாக ஒரு கிலோ பாக்ஸில் இது மாதிரி எடுத்து வச்சுப்பேன். மொத்த அரிசியில் கையில் எப்பயாவது ஈரம் இருந்து பட்டுச்சுன்னா கெட்டு போயிடுங்க. மொத்த அரிசியெல்லாம் காய வைக்கிறதுக்கு இங்கே இடம் இல்லைங்க. அதனால் தேவைக்கேற்ப இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்துப்பேன். இட்லி அரிசி மட்டும் அஞ்சு கிலோ பாக்ஸ்லேருந்து தேவைப்படுறப்ப பிரித்து எடுத்துப்பேன் அப்பப்போ. டெய்லி ரைஸ் வைப்போம், இல்லை சப்பாத்தி வைப்பேன் நான். அது அதுக்கு தனித்தனியாக கொட்டி வச்சுக்கிட்டா தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மாதிரி சப்பாத்தி மாவும் தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் பாக்ஸில். கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே ஒரு ட்ரே வச்சுருக்கேங்க என் கைக்கு ஏற்ற மாதிரி. இதில் ப்ரூ காஃபி பவுடரு, நைஸ் உப்பு ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். கல்லுப்பு அதே மாதிரி கைக்கு ஏற்றுற மாதிரி ஒரு சின்ன பாட்டிலில் கல்லுப்பு, நல்லெண்ணெய், ரெண்டு குக்கர் விசில் வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் நெய் எல்லாத்தையுமே இதில் வச்சுருக்கேங்க. கூட பெருங்காயமும் இதிலே தான் இருக்குது. பெருங்காய பொடி இதில் தனியாக வச்சுருக்கேன். கைக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி பாட்டிலில் எனக்கு எப்படி சமைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அது மாதிரி உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். கல்லுப்பு ஒரு கிலோ பாக்கெட்டில் வருங்க. அந்த மாதிரி ஒரு கிலோ அளவுக்கு ஒரு கண்ணாடி பாக்ஸ் வாங்கிட்டு அதில் தான் கல்லுப்பு போட்டு வச்சுருக்கேன். சின்ன பாக்ஸில் அப்பப்போ எடுத்து வச்சுப்பேன் நான் கல்லுப்பை.
சில பொருட்கள் பிளாஸ்டிக்லேயும் சில பொருட்கள் கிளாஸ்லேயும் வச்சுருக்கேன் நான். கம்ப்ளீட்டாக கிளாஸ் பாக்ஸாக மாற்றணும்னு ஆசை இருக்குது எல்லாத்தையுமே, ஆனால் ட்ரை பண்ணணும் ஃப்யூச்சரில். எனக்கு ஈஸியாக இருக்க மாதிரி கிச்சன் பொருட்களை நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேங்க. இது மாதிரி கல் உப்பு, நைஸ் உப்பு ரெண்டுத்தையுமே நான் கிளாஸ் பாக்ஸில் தாங்க போட்டு வச்சுருக்கேன். உப்பு பிளாஸ்டிக்கில் போட்டால் அரிச்சிருன்றதால நான் கிளாஸ் பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் நான் எப்படி பொருட்கள்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறேன், அஞ்சரை பெட்டி எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.